வணக்கம் இனிய இதயங்களே, நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, வியாழக்கிழமை தோறும் நம்மளுடைய நேயர்களை ராஜா ராணிகளை கொண்டாடுகின்ற நாள் என்று சொல்லிட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லோருமே சேர்ந்து உங்களுடைய பங்களிப்பை கொண்டாட இருக்கிறோம். அதே மாதிரி உங்கள் பங்களிப்பு என்னங்கிறத எல்லோருக்கும் சொல்லவும் ஆவலாக இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு உள்ளே போவோம். ஃபாதர், இந்த நிகழ்ச்சி எப்படி ஃபாதர் இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பாக நீங்கள் எங்களுக்கு கொடுத்த கமெண்ட்ஸு, லைக்ஸ் வந்து youtube இல் பார்க்க முடியல யார் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, பட்டு facebookல் பார்க்க முடியும், இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனில் வரும், அதெல்லாம் பார்க்க முடியும். இப்படியாக யாரெல்லாம் நமக்கு இதயங்கள் அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும், தம்ஸ் அப் அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் என்னவெல்லாம் இருக்குங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். அதனோடு சேர்ந்து நம்முடைய வெப்சைட்லேயும் உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு உள்ளே போவோம். இனிய இதயங்களே, முதலாவதாக நம்ம எதை பார்க்க இருக்கிறோம்னா youtube ஐ பார்ப்போம். youtube இல் தான் நம்ம நிறைய பேர் சந்திச்சுட்டு இருக்கிறோம். facebookல் கொஞ்சம் கம்மியாக தான் சந்திச்சுட்டு இருக்கிறோம். எனவே youtube இல் உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு எவ்வளவா இருக்குது, என்ன உற்சாகம் கொடுத்துருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடுவோம். நிகழ்ச்சிக்கு உள்ளே போகிறோம், youtube ஐ பார்த்துருவோம். போன வாரமே நான் நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் அனுப்பிட்டேன். அதனால் போன வாரத்துல இந்த வாரம் வரைக்கும் ஒரு சில ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் ரிமைனிங் இருக்குது. அடுத்த வாரம் எவ்வளோ இருக்காங்கிறத நான் பார்த்துடுவோம். இன்னைக்கு இருக்கிறதுக்கு மட்டும்தான் நான் ரெஸ்பாண்ட் பண்ண போகிறேன். முன்னாடியே போனதெல்லாம், போன வாரத்துக்கு முன்னாடியே போனது எல்லாத்துக்குமே நான் ஏற்கனவே ரெஸ்பாண்ட் பண்ணிவிட்டு லைக்ஸும் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு, அதனால் நம்ம கடந்தது இல்லாமல் இருக்கிறத மட்டும் எடுத்து பார்ப்போம். இனி ஒவ்வொரு நாளுமே உங்களை பற்றி அதிகமான விஷயங்களை நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? முன்கூட்டியே நாம் டெய்லி நான் அதை செஞ்சுட்டு தான் இருக்கிறேங்க. அதனால் ஒரு வாரம் மட்டும் தான் நான் எடுத்து ரெஸ்பான்ஸ் வச்சுருக்கிறேன். முன்கூட்டியே நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணவங்க பேரெல்லாம் இங்கே வாசிக்க முடியாமல் போயிடுச்சு, வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறேன். இனி உங்களுடைய பெயர்கள் இங்கே வாசித்து உங்களை கருத்துக்களை இங்கே சொல்லி உங்களுக்கு பதிலும் இங்கே தரப்படும் எங்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க youtube க்கு உள்ளே போய் நம்ம கமெண்ட்ஸ் என்னங்கிறத பார்த்துடுவோம். முதலாவதாக நாம் வந்து கிறிஸ்மஸ் குடில் போட்டி அறிவித்தோம் இல்லைங்களா? இந்த கிறிஸ்மஸ் குடில் போட்டியில் பங்கேற்றவர்கள்லேருந்து வெற்றி பெற்றவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ அங்கே வந்திருக்குதுங்க. அந்த வெற்றி பெற்றவங்களுக்கு ஒருத்தர் முன்னாடியே நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிட்டாங்க, நான் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒருத்தர் வந்து ஷாம் கேமிங் என்கிறவர் நமக்கு ஒரு பட்டாசுகள் 3 பட்டாசு அனுப்பியிருக்கிறாங்க. வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது முதன்மையானதாக இருக்குது. அவருடைய கமெண்ட்ஸுக்கு நான் ஒரு இதயத்தை அனுப்பியிருக்கிறேன். அதற்கு அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறப்ப வந்து அந்த கடல் கடந்து சென்றாலும் பாட்டு ஒவ்வொரு நாளுமே மக்களுடைய மனசை தொடுற பாட்டுங்க இது. நிறைய பேர் என் மனசை தொட்டுச்சு, நிம்மதியை கொடுத்துச்சு, இன்றைக்கி இந்த பாட்டு எனக்கு ஆறுதலை கொடுத்துச்சு நிறைய பேர் சொல்லியிருக்கிறோம். எனக்கும் அந்த பாட்டு ஆறுதலை கொடுத்துருக்குது. அந்த பாட்டுக்கு thanks அப்பான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருக்குதுங்க. கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க வந்து ஷரிணி ஷரிணி இருக்குங்க. எஸ் சரணி எஸ் சரணியா ஷரிணி ஷரணியான்னு தெரியலங்க. உங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் என்னுடைய ஹார்ட்டின் அனுப்பிவிடுறேன். அதற்கு அடுத்து டெய்லியுமே 3 மணிக்கு இறையிறக்கத்தின் ஜெபமாலை நேரத்தில் நமக்கு நிறைய ஜெபங்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த இதுக்காக ஜெபிச்சுக்கோங்க, உடல்நலத்துக்கு ஜெபிச்சுக்கோங்க, மன அமைதிக்கு ஜெபிங்கெல்லாம் கேட்டிருக்கீங்க, என்னுடைய பிள்ளைக்கு ஜெபிங்கெல்லாம் கேட்டிருக்கீங்க. நான் அதெல்லாம் வாசிச்சுட்டு உங்களுக்கு இதயங்கள் அனுப்பியிருக்கிறேன். அதே நேரத்தில் ஜெபிக்கவும் செஞ்சுருக்கிறேன். இப்போ இன்னும் வந்து பார்க்குறப்போ வந்து Lord Jesus the divine mercy we trust in you, நாங்கள் உங்களை நம்புகிறோம் ஆண்டவரே. We believe in you and we have faith in you, amen. உங்களோடு சேர்ந்து நாங்களும் இறைவனுக்கு ஆமென் சொல்கிறோம். இந்த கமெண்ட் நமக்கு அனுப்பினவர் ஜெரோம் நுன்ஸ். அவருக்கு எங்களுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். இனிய இதயங்களே, அடுத்ததாக நமக்கு வந்திருக்கிற கமெண்ட்டு திருமதி ஜெயத்தங்கம் அவங்க எழுதுகிறாங்க நமக்குன்ட்டு. அவங்க எழுத்துக்கள் மட்டுமல்ல, குரலையும் நமக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க குரலில் வந்த குடும்பத்தினுடைய ஒரு நிகழ்ச்சியை நிறைய பேர் பாராட்டியிருக்கிறாங்க. அதில் ஒரு கமெண்ட் வந்திருக்குதுங்க, excellent dear, happy about you. நாங்களும் அவங்களை குறித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த கருத்தை சொன்னவங்க ரீட்டா ஆனந்தன். உங்களுக்கு எங்களுடைய வெரிதாஸ் தமிழ் இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து சூப்பர் செல்லக்குட்டின்னு சொல்லி சதீஷ் அபுதாஸ் அனுப்பியிருக்காருங்க. எதுக்குன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மாஸ்டர் கெவின் அழகான ஒரு பாட்டை பாடியிருப்பாரு, உந்தன் கைகளில் நான் சின்ன பிள்ளையன்னு சொல்லிட்டு. எல்லோருக்கும் இனிமையான பாடலுங்க அது. நீங்கள் கேட்டு பாருங்க. அந்த குழந்தையினுடைய இனிமையான குரலையும் அதற்கு பின்னாடி இசையமைச்ச நம்மளுடைய ஜாய் அவருடைய இனிமையான இசையும் சேர்ந்து நம்மை மயக்கும். இந்த பாட்டுக்கு சூப்பர் செல்லக்குட்டின்ட்டு ஒரு கமெண்ட் வந்திருக்குது. நாங்கள் அந்த கமெண்ட்டுக்கு இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். இன்னைக்கு நாம் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம் இல்லையா, அந்த நிகழ்ச்சிக்கு நாம் இன்ட்ரடக்ஷனாக ஒரு ஷார்ட் அனுப்பியிருந்தோம், வீடியோ youtube ஷார்ட்ஸ் அனுப்பியிருந்தோம். அதை பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்குதுங்க. என்ன கமெண்ட்னா, குட் இனிஷியேட்டிவ் டீம் கீப் கோயிங்னு சொல்லிட்டு அனுப்பினவங்க யாருன்னு பார்த்தோம்னா மேரி சிசிலியா ரோச். இவங்க பேர் அடிக்கடி நான் வாங்க விளையாடலாம்ல சொல்லியிருக்கிறேன், கடலூரை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வெரிதாஸ் தமிழ் பணியுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். உங்களை போல ஒவ்வொருத்தருடைய அந்த உந்துதலும் ஆர்வமும் தான் எங்களை அதுக்கடுத்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு கொடுக்க ஆசையை தூண்டுதுங்க. வாங்க அடுத்து என்ன கமெண்ட் இருக்குன்னு பார்த்துருவோம். அதே போன்று அதே நிகழ்ச்சிக்கு தாங்க நம்மளுடைய youtube ஷார்ட் இந்த நிகழ்ச்சியை வரப்போகுதுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தோம் இல்லைங்களா. இதனோடு சேர்ந்து இன்னொரு நிகழ்ச்சியும் அறிவிச்சிருந்தோம். அந்த நிகழ்ச்சிகள் வருவதற்கு நீங்கள் உங்களை ஆர்வத்தை கொடுத்துருக்கீங்க. அந்த ஆர்வத்தில் இன்னொருத்தர் இருக்கிறாங்க, ஜோதிலட்சுமி தேவனூர். இவங்க நமக்கு அடிக்கடி நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய எல்லா தொடக்கத்தில் நம்முடைய எல்லா போஸ்ட்டுக்குமே லைக்ஸ் கொடுத்து வாழ்த்துக்களை சொல்லி சின்ன சின்ன விஷயத்தையுமே பாராட்டுறவங்களா இருப்பாங்க. இப்போ எந்த விஷயத்தையும் பாராட்டி இருக்கிறாங்க. உங்களுடைய பாராட்டுகள் எல்லாமே எங்களை உற்சாகப்படுத்துதுங்க, உத்வேகத்தை கொடுக்குதுங்க. அது மாதிரி உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய அந்த கமெண்ட் என்னவா இருக்குதுன்னா, ரேடியோ வெரிதாஸ் இணையதள வானொலிக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். முத்தான 2 புதிய நிகழ்ச்சிகளுக்கும் எங்களது நன்றிகள். நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோம். Thank you so much. உறவு சங்கம விழா நடைபெற விரும்புகிறோம். கட்டாயம் இந்த ஆண்டு உறவு சங்கம விழா நடைபெறும் அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு பதிவிட ஆசைப்படுறேன். டேட்ஸ் மட்டும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஒருவேளை ஏப்ரல் இல்லாட்டி மேல நடக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் நாங்கள் போயிட்டுருக்குறோம். டேட்ஸ் கன்ஃபார்ம் ஆன உடனே அதை பற்றி உங்களுக்கு நாங்கள் அறிவிப்புகளை கொடுத்துருவோம். தயவு செய்து பங்கெடுத்துக்குவாங்க. போன முறை நடந்த 2 நிகழ்ச்சிகளையும் நீங்கள் பங்கெடுத்துக்கல, இதில் நீங்கள் கட்டாயம் பங்கெடுத்துக்கணும், சரிங்களா? உங்களுக்கும் ரேடியோ வெரிதாஸின் இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அதுக்கடுத்து வாரந்தோறும் நம்மளுடைய வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சி இருக்கிறது இல்லைங்களா? அந்த நிகழ்ச்சிக்கு மறுபடியுமாக மேரி சிசிலியா ரோஸ் கடலூரை சேர்ந்தவர்கள் அவைட்டிங் என்கிற ஒரு எதிர்பார்த்திருக்கிறோம் என்கிற ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்திலேயே அந்த எமோஜினுடைய அந்த கண்கள் இரண்டுமே இதயங்களாக அனுப்பியிருக்கிறாங்க. இதயத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம்ங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் கூட அந்த விடைகளுக்கு எனக்கே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே நான் உள்ளே போய் தேடி பார்த்தேன்னா பாஸ்வேர்டெல்லாம் போட்டு மறைச்சி வச்சுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சா சொல்லிடுறதுனால மறைச்சி வைக்கிறாங்க. அதனால நான் உங்களுக்கு எந்த க்ளூவுமே கொடுக்க முடியல, யாருக்குமே க்ளூ கொடுக்க முடியல. என்னையே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்களா பார்த்துக்கோங்களேன். ஆனால் எல்லாம் அன்பின் நிமித்தமே, வேறொன்றும் கிடையாது. நானும் உண்மை எது, சரியான விடை எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவைட்டிங்கில் இருக்கிறேன். உங்களுக்கு மேரி சிசிலியா ரோஜ் கடலூரை சேர்ந்த உங்களுக்கு ரேடியோ வெரிதாஸின் இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். மீண்டுமாக அதே வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சி 72வது எபிசோடுக்கு அவங்களே மேரி சிசிலியா ரோச் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னா, team proverb answer for previous week extraordinary, didn't think in that way. அந்த வகையில் நாங்கள் யோசிக்கவே இல்லை, ரொம்ப எக்ஸ்ட்ரானரி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. புதிய அப்புறமா அவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதே புதுசாக இருக்குது, நான் இப்போ தான் ஒரு கற்றுட்டு இருக்கிறேன், எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதோ ஒரு சிலது போல் தெரியுது, எனக்கு தெரியாது நிறைய இருக்குதுன்னு சொல்லி ஆர்வமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து வர ப்ராவர்ப்ஸ் எல்லாமே ரொம்பவும் ஆர்வமாக நாங்கள் இருக்கிறோம். நான் சொன்னேன், இவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்குது, நாங்கள் வேணும் ஒன்று ஒன்று க்ளூ கொடுக்குவான்னு சொல்லி கேட்டோம். நோ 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 அப்படிலாம் பண்ணாதீங்க, நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. உங்கள் ஆர்வத்துக்கு நாங்கள் எல்லோருமே அடிமைகள். அது உங்களுடைய ஆர்வம் எல்லோருடைய ஆர்வமும் கூட. அவங்களும் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுங்க, ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஈஸியாகவும் ஸ்ட்ராங்காகவும் உங்களுக்கு கொடுக்கறதுல வெரிதாஸ் தமிழ் பணி எப்பொழுதுமே மகிழ்ச்சி அடைகிறது. உங்களுடைய இந்த கமெண்ட்டுக்கும் வெரிதாஸ் தமிழ் பணியுடைய ஒரு இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அதற்கடுத்து நம்முடைய யூடியூப்ல மாதாவின் மன்றாட்டு மாலை ஒன்று இருக்குதுங்க. மாதாவின் மன்றாட்டு மாலைக்கு ஜாஸ்மின் மலருங்கிறவங்க ஆமின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நிறைய முறை நிறைய வீடியோக்களுக்கு கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க, நம்மளுடைய பக்தி முயற்சி எடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். முன்னால் நீங்கள் எழுதிய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்குமே ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே இந்த இதயத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். மிகவும் நன்றி.
அதற்கடுத்து வந்திருக்கிற கமெண்ட் என்னன்னா, நம்மளுடைய அந்த புதிய நிகழ்ச்சி சம்பந்தமானதாங்க. இன்றைக்கு வருகிற நிகழ்ச்சிக்கு உண்டான அந்த youtube ஷார்ட் அனுப்பியிருந்தோம் இல்லைங்களா, அந்த youtube ஷார்ட்டை பார்த்துட்டு ஆமேன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. புதிய 2 நிகழ்ச்சிகள் வரட்டும் சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஜே கார்மேலாங்கிறவங்க. அவங்களுக்கும் ரேடியோ வெரிதாஸுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். இனி இதயங்களே, இதுவரை நாம் youtube இல் வந்த உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் நான் சொல்ல முடியலைங்க. ஏன்னா யூடியூப்காரங்க வந்து லைக்ஸ் சேர்த்து யார் யார் என்னென்ன சொல்லி சொல்கிறோன்றதை காட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்க ப்ரைவசி பாலிசி அப்படி வச்சுருக்கிறாங்க. ஆனால் நாம் வந்து லைக்ஸை பார்க்க முடியும். நீங்களும் கூட நம்ம சேனலுக்குள்ளே போனீங்கன்னா ஒன்று ஒன்றுமே எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்குன்னு பார்க்க முடியும். உங்களுடைய லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு பூஸ்ட். Thank you. இனி இதயங்களே, இப்போ நாம் facebook, instagramமில் வந்த நம்மளுடைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்க போகிறோம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து. வாங்க நம்மளுடைய இந்த facebook, instagram லிங்க்ஸ் லைக்ஸும் பார்த்துருவோம். இனிய இதயங்களே, நமக்கு facebookல 6 கமெண்ட்ஸ் வந்திருக்குதுங்க. மீதி எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்து முடிச்சிட்டேன். நீங்கள் பண்ண லைக்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டேன். 6 கமெண்ட்ஸ் வந்திருக்குதுங்க. முதல் கமெண்ட்ஸ் என்னவா இருக்குதுன்னு பார்த்தோம்னா, எப்பவும் போல் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுடைய தேவனூர் பா ஜோதிலட்சுமி அவங்க சூப்பராக ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ரேடியோ வெரிதாஸ் தமிழ் பணி இணையதள வானொலிக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். அவங்க எந்த போஸ்ட்டுக்கு போட்டிருக்காங்கன்னா, வெளிவேடம் ஒரு நாள் வெளிப்படும் சொல்லி போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்ல ஆசைப்பட்றேங்க. நம்ம பா ஜோதிலட்சுமி அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் ஈவினிங்ஸில் மார்னிங்ஸில் வந்து ஒரு சில வார்த்தைகள் போடுவாங்க. அழகாக இருக்கும் வார்த்தைகள், உணவுபூர்வமாக இருக்கும், காயப்பட்டவங்களுக்கு மருந்து போல இருக்கும், உற்சாகத்தை கொடுக்கறதா இருக்கும், உத்வேகத்தை கொடுக்கறதா இருக்கும். வாழ்த்துக்கள். உங்களுடைய ஃபேஸ்புக்கு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேங்க. Thank you, thank you. அழகான ஒரு கமெண்ட். உங்களுக்கு ரேடியோ வெரிதாஸினுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அதற்கு அடுத்து நம்முடைய அஞ்சாதீர் நம்பிக்கையை மட்டும் விடாதீன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அது வந்து 30ஆம் தேதி ஜனவரி மாதம் வந்திருக்குதுங்க. அந்த போஸ்ட்டுக்கு மேரி சிசிலியா ரோச் கடலூர் இவங்க வந்து டாப் ஃபேன். facebook வந்து இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, டாப் ஃபேன் சொல்லிட்டு. அந்த டாப் ஃபேன் பிளஸட், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய அந்த கமெண்ட்டுக்கும் ரேடியோ வெரிதாஸின் இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். மீண்டுமாக மேரி சிசிலியா ரோச்சும் மயிலை பட்டாபியும் 2 புகைப்படங்களோடு, ஒரு புகைப்படம் ஒரு கமெண்ட்டோடு நமக்கு நம்ம போஸ்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, இரக்கத்தின் ஊற்று நம் கடவுள் என்கிற போஸ்ட்டு அது வந்து 27 ஜனவரி அன்று வெளியிடப்பட்டது. அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு மீண்டுமாக நம்மளுடைய டாப் ஃபேன் மேரி சிசிலியா ரோச் அவங்க பிளஸட் ஆசீர்வாதம் சொல்லி ஆசீர்வதிக்கப்பட்ட சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு மீண்டுமாக இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அதே போல் மயிலை பட்டாபி அவர்கள் நமக்கு நீண்ட நெடுங்கால நேயர். நான் பொறுப்பெடுத்ததுக்கு முன்னாடியே நாங்கள்லாம் பழைய ஃபேன் ஃபாதர்னு சொல்லிட்டு என்னை சந்தித்தவங்க. அதனோடு சேர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் ஒன்றா பயணிச்சுட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் எங்களது நன்றி. உங்களுக்கும் எனது ரேடியோ வெரிதாஸுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அடுத்ததாக ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வந்த ஒரு போஸ்ட்டுக்கு மீண்டுமாக கடலூரை சேர்ந்த மேரி சிசிலியா ரோச் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த செய்தி என்னன்னா, ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசீர்வாதம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னா, நம்பிக்கையோடு ஆண்டோட இரக்கத்தை பறைசாற்றுவோமா அங்கிற தலைப்புக்கு அவங்க ஒரு ஆசீர்வாதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கும் ரேடியோ வெரிதாஸினுடைய இதயத்தை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஃபேஸ்புக்கில் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் முன்கூட்டியே நிறைய ரெஸ்பாண்ட் பண்ணிட்டதுனால கம்மியாக தான் இருக்குதுங்க. இனி நீங்கள் அடிக்கடி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளையுமே நடவடிக்கைகளையுமே நம்ம சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளை அறிவித்து சந்தோஷப்படுறதுல நான் மகிழ்ச்சி அடைவேன். அடுத்த முறை நிறைய ஓகேவா? Thank you. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, instagramமுடைய ஒரு 4 கமெண்ட்ஸ் வந்துருக்குதுங்க, அதையும் நம்ம பார்த்துருவோம். instagramமில் நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியை பற்றி ஒரு அறிக்கை கொடுத்தோம் இல்லையா, youtube ஷார்ட்ஸ், அதை ரீல்ஸாகவும் போட்டிருந்தோம். அந்த ரீல்ஸை பார்த்துட்டு நமக்கு வந்து இதை பார்த்துட்டு ராபர்ட் தேவரை அப்படிங்கிறவங்க ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறாங்க, சிறப்பு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அதனோட 3 மலர் கொத்துகளை கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய மலர் கொத்துகளுக்கு எங்களுடைய நன்றிகள். இந்த நிகழ்ச்சி சிறப்படைய உங்களை போன்ற நிறைய நேயர்களுடைய அந்த ஆதரவு தேவைப்படுகிறது. அந்த ஆதரவை நாங்கள் மீண்டுமாக கேட்டிருக்கிறோம். உங்களுக்கு ரேடியோ வெரிதாஸினுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அதே போல் அதுக்கடுத்து நமக்கு கமெண்ட்ஸ் வந்திருக்காங்க instagramமில். குணசேகரனுங்கிறவங்க நம்மளுடைய அந்த திருத்தந்தையின் இறை வார்த்தைகள் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Very good news for our family members and our friends listening in our new program for our family members Veritas Asia Tamil program சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மிகவும் நன்றி ஐயா. உங்களோட சேர்ந்து நாங்களே மகிழ்ச்சி அடைகின்றோம். குடும்பத்தோடு சேர்ந்து இதை நிகழ்ச்சி கேட்குறீங்கன்னு சொல்லி தெரிய வருது. மிகவும் நன்றி. உங்களுக்கும் ரேடியோ வெரிதாஸினுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். இனிய இதயங்களே, அடுத்ததாக நம்ம instagramமில் வந்திருக்கிற கமெண்ட் என்னன்னா, இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நம்மளுடைய பொங்கல் போஸ்ட்டுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்குது. அதை அனுப்பி வச்சவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஸ்டானிஸ் செபாஸ்டின் அனுப்பியிருக்கிறாங்க. வணக்கம், உங்களுக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். லேட்டாக சொல்கிறதில் கோச்சிக்காதீங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் உங்களை பற்றி சொல்கிறது சந்தோஷப்படுறோம். உங்களுக்கும் வேரித்தாஸ் தமிழ் பணியினுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். இதற்கு அடுத்து நம்மளுடைய instagramமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆர்வமாக இருந்துச்சு இந்த கேள்வியை படிக்கிறதுக்கு எங்களுக்கு. எவ்லின் யூக்ரிஸ்தியா அங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அழகான ஒரு கேள்வி. அந்த கேள்வி எதை பற்றின்னா, நவம்பர் மாதம் 15ஆம் தேதி விஞ்ஞானிகளின் பாதுகாவலர் யாருன்னு சொல்லி போட்டிருந்தோம். அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா புனித பெரிய ஆல்பர்ட் சொல்லி போடுவாங்க. ஆல்பர்ட் த கிரேட்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை அழைப்பாங்க. அவர் தாங்க. நீங்கள் கேட்ட கேள்வியும் அதுதான் சரியானது. உங்களுக்கும் எங்களது ரேடியோ வெரிதாஸின் இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். நம்மளுடைய டைரக்ட் மெசேஜை பார்க்குறப்ப வந்து instagramல லாரன்ஸ் சங்கர் அவங்க எழுதியிருக்கிறாங்க, I participate in Christmas crib online competition. நன்றி. அடுத்தடுத்து வர போட்டிகளையும் பங்கெடுத்துக்கோங்க. உறவு சங்கம விழா போட்டிகளிலும் பங்கெடுத்துக்கோங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கும் எனது இதயத்தை அனுப்பி வைக்கிறேன். நம்மளுடைய instagramல அதுக்கடுத்து ஜிஹெச்ங்கிறவங்க நம்பர் போட்டிருக்காங்க. அவங்க யார் என்ன சொல்லி சொன்னால் அழகாக இருக்கும். ஹாய் டீம் கொடுத்துருக்குறாங்க. ஹாய் டீம்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. நாங்களும் வணக்கம் சகோதரா சகோதரியா யாருன்னு தெரியல, வணக்கம். தொடர்ந்து எங்களோட பயணிச்சிருங்க. உங்கள் பேர் என்னங்கிறதுல எங்களுக்கு எழுதினீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். அதால் அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் அனுப்புகிறேன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டுட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். Thank you. இனி இது எங்களை இது வரைக்கும் நாம் facebookலேயும் instagramலேயும் நமக்கு நீங்கள் பங்கெடுத்துக்கிட்ட நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம், டைரக்ட் மெசேஜுக்கு ரெஸ்பான்ஸும் கொடுத்துருக்கோம். இனி அடுத்தடுத்த நாட்களில் எப்படி இருக்காங்கிறத பார்த்துருவோம். நன்றி. இனிய இதயங்களை இப்போ நாம் twitterல நம்மளோட உரையாடிய நம்மளோட நேயர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகிறோம். வேலவன்கிறவங்க அஞ்சாதி நம்பிக்கையை மட்டும் விடாதேங்கிற போஸ்ட்டுக்கு, அதாவது ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வந்த போஸ்ட்டுக்கு ஒரு ஹார்ட்டின் கொடுத்துருக்காரு. நன்றி சொல்கிறோம். அவர் மீண்டுமாக ஜனவரி மாதம் 26ஆம் தேதி வந்த போஸ்ட்டுக்கும் இதயத்தை கொடுத்துருக்காரு. நன்றி சொல்கிறோம். வேலவன் அவரோடு சேர்ந்து தாமஸ் கோமேஸும் நமக்கு இதயத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அது எதை பற்றினா ஜனவரி மாதம் 23ஆம் தேதி வந்த போஸ்ட்டுக்கு நன்றி சொல்கிறோம். அதே போன்று ஜனவரி மாதம் வந்த 19ஆம் தேதிக்கு வேலவன் இதயத்தை அனுப்பியிருக்காரு. நன்றி சொல்கிறோம். அவரோட சேர்ந்து மீண்டுமாக வேலவன் தாமஸ் கோமஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வந்த ஒரு போஸ்ட்டுக்கு இதயத்தை அனுப்பியிருக்கிறாங்க. நன்றி கொடுக்குறோம். அதே போல் ஜனவரி மாதம் நம்முடைய பொங்கல் வாழ்த்துக்களுக்கு வேலவன் இதயத்தை அனுப்பியிருக்காரு. நன்றி சொல்கிறோம். அதுக்கடுத்து தாமஸ் கோமேஸ்ங்கிறவங்க மீண்டுமாக நம்மளுடைய அந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதிக்கு ஒரு இதயத்தை அனுப்பியிருக்கிறாரு. வேலவன் மீண்டுமாக ஜனவரி மாதம் 8ஆம் தேதி அனுப்பின ஒரு போஸ்ட்டுக்கு இதயத்தை அனுப்பியிருக்கிறாரு. தாமஸ் கோமேஸ் மீண்டுமாக ஜனவரி மாதம் 5ஆம் தேதி அனுப்பிய ஒரு போஸ்ட்டுக்கு ஹார்ட் அனுப்பியிருக்காரு. அதே போல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அனுப்பிய ஒரு போஸ்ட்டுக்கு வேலவன் ஒரு ஹார்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அதே போல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அனுப்பிய ஒரு போஸ்ட்டுக்கு தாமஸ் கோமேஸ் ஒரு இதயத்தை அனுப்பியிருக்காரு. நன்றி சொல்கிறோம். அதே போல் 23ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி வந்த ஒரு போஸ்ட் தாய்லாந்துலேருந்து ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாங்க. நமக்கு இதயத்தை அனுப்பியிருக்கிறாங்க. நன்றி சொல்கிறோம். இனிய இதயங்களே, உங்களுடைய இந்த நிறைய கருத்துக்களுக்கு, இதயங்களுக்கு எங்களுடைய இதயத்திலிருந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் அதிகமாக உங்களுடைய பங்கெடுப்பை இங்கே பார்த்துருக்குறோம், சந்தோஷம் எதிர்பார்த்துருக்கிறோம். இன்னும் அதிகமாக வாழ்த்துக்கள் எங்களுக்கும் உங்களுக்கும் இணைந்திருப்போம். இனி இதயங்களே, இதனோட சேர்ந்து அடுத்த பகுதியை நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, இனி இதயங்களே, இப்போ நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம்னா நம்மளுடைய வெப்சைட். நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். அந்த கருத்துக்கள் என்னவா இருக்குங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே நிறைய கருத்துக்களை நான் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டேன். பப்ளிஷ் பண்ணாத கருத்துக்களும் இருக்கும், பப்ளிஷ் பண்ண கருத்துக்களும் இருக்கும். எனவே இப்போ வந்து நாம் ஒரு சிலதை மட்டும் இப்போதைக்கு பார்ப்போம், சரிங்களா? கமெண்ட்ஸில் வந்து அக்டோபர் மாதம் 23வது வருடம் நமக்கு வந்த ஒரு கமெண்ட், நான் இன்னும் அதை பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கிறேங்க. அவங்க வந்து என்னென்னா கனடா ஆன்லைன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கனடா ஆன்லைன் மட்டும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் யாருங்கிற ஒரு விவரங்கள் எனக்கு தெரியாதனால நான் அந்த ஒரு போஸ்ட் அப்ரூவ் பண்ணாமலே இருக்கிறேன். தயவுசெய்து நீங்கள் யாருங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்த்துருக்கிறது வந்து ஜனவரி மாதம் 29ஆம் தேதி, இப்போ ரீசெண்டாக வந்த போஸ்ட்டு. ஜனவரி மாதம் 29ஆம் தேதியில் வந்து நம்மளுடைய ஆர்கே சாமி அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். இவர் மலேசிய நேயர். மலேசியாவிலேருந்து எனக்கு கண்டினியூஸாக விவிலிய கருத்து அனுப்பிட்டு இருந்தார். நான் ஒரு நாள் கேட்டேன், என்னை கண்டினியூஸாக அனுப்புகிறீங்களே, ஒரு 2 நாளுக்கு உண்டானதை முன்கூட்டி அனுப்பிட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நாளைய மறுநாள் இன்னைக்கு அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் அதை நம்மளுடைய வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுறோம்னு சொல்லி கேட்டிருந்தோம். சீரிய கருத்துக்கள் நல்லா இருக்குதுங்க. ஒரு பொதுநிலையினர் இறை வார்த்தைகளுடைய ஆர்வத்தை நம்ம அர்ஜிக்க முடியுது. புத்தகம் எழுதியிருக்கிறாரு, மிகவும் சிறப்பாக இருக்குது. இவருடைய கருத்துக்கள் இங்கே இடம்பெறணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். கேட்டப்போ வந்து அவரும் ஆர்வத்தோட பங்கெடுத்துக்கிட்டாரு. அவர்கிட்ட வந்து இப்போ நான் ஒரு வே ஆஃப் the cross கேட்டிருக்கிறேன், அனுப்பி வச்சுட்டாரு. அழகாக இருக்குதுங்க. அதை கூடிய சீக்கிரம் நான் பப்ளிஷ் பண்ணுறேன். அவரோட சேர்ந்து கடலூர்லேருந்து ஒருத்தரையும் சென்னையிலேருந்து இன்னொருத்தரையும் அந்த திருச்சிலுவை பாதையினுடைய அந்த இதை எழுதி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கிறேன். அவங்க யார் என்னங்கிறது இப்போ நான் சொல்லலைங்க, வரட்டும் அப்புறம் சொல்லிக்கிறேன். இவரது வந்துடுச்சு, அதெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. இவருடைய அந்த வே ஆஃப் the cross திருச்சிலுவை பாதை அந்த ஒரு பயணிப்பும் பங்களிப்பும் உங்களுக்கு கூடி சீக்கிரமே வரும். அதோடு சேர்ந்து இவர் பாடல்களுக்கு வரிகள் எழுதியிருக்காரு, பாடலாசிரியரும் கூட. அவருடைய பாடல் ஒன்றும் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுவும் கூடிய சீக்கிரம் நம்முடைய ரேடியோ வெரிதாஸில் ஒளிபரப்பப்படும்ங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். பெரிய பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து மலேசியாவை சேர்ந்தவர், தமிழர். இவருக்கு எங்களுடைய ரேடியோ வெரிதாஸினுடைய மனமார்ந்த நன்றிகளும் இதயங்களும். சார் நல்லா இருங்க, எல்லோரையும் நல்லபடியாக வச்சிருங்க. வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், மகிழ்ச்சியாக இருங்க. இவருக்கு வந்திருக்கிற கமெண்ட் என்ன சொல்லி பார்க்குறப்போ, ஜாஸ்மின் எங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, வெரி குட் மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரம் ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்துவிலிருந்து வெரி குட் மெசேஜ் இருக்கிறாங்க, நன்றிகளை சொல்லிக்கிறாங்க. இந்த மெசேஜை வந்து நான் அப்ரூவ் பண்ணி நீங்கள் எல்லாருமே வாசிக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. நம்ம வாசிச்சுக்கலாம், சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது.
அதற்கு அடுத்ததாக ஜனவரி மாதம் 31ஆம் தேதி மீண்டுமாக ஆர்கே சாமி அவருடைய பங்களிப்பு. இந்த முறை திரு ஆர்கே சாமி அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்திருக்குதுங்க. ஏன்னா இப்போ தான் நம்ம புதுசாக வந்திருக்கிறதுனால நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குதுங்க. மற்ற கமெண்ட்ஸில் நான் பப்ளிஷ் பண்ணிட்டதுனால இந்த ரீசெண்ட் டேஸில் இவருடைய கமெண்ட்ஸ் அதிகமாக வந்திருக்குதுங்க. இனி அதுக்கடுத்து புதிய ப்ரோக்ராம்ஸ்லாம் வரப்போகிறதுனால இன்னும் அதிகமான பங்களிப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்ம சந்தோஷப்படுறோம். இவருக்கு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வந்த அந்த கமெண்ட் என்னவா இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா? நிறைய வந்திருக்குதுங்க. ஜனவரி மாதம் 31, ஜனவரி 31, பிப்ரவரி 1ஆம் தேதி, பிப்ரவரி 2ஆம் தேதின்னு சொல்லிட்டு இதே போஸ்ட்டுக்கு 4 கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் என்னன்னா, thank you very much for your clear explanation, praise the Lord கொடுத்துருக்குறாங்க. அப்ரூவ்ட். மறுபடியுமாக 31ஆம் தேதிக்கு உண்டானது I like the program சொல்லி கொடுத்துருக்காங்க. Francis Michael approved. இதுக்கு முன்னாடி கொடுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா டேவிட் அழகுமுத்துங்கிறவங்க. அவர் வந்து வெரி குட் கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தவருக்கு அப்ரூவ் பண்ணிட்டோம். பிரான்சிஸ் மைக்கேல் கொடுத்துருக்காங்க, அப்ரூவ் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து ஃப்ராங்க் ரூஸ்வெல்ட் கொடுத்துருக்காங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது, நன்றி கொடுத்துருக்குறாங்க. இந்த கமெண்ட் அப்ரூவ் பண்ணிட்டுருக்குறோம். அதே போன்று கீழே பிப்ரவரி 1ஆம் தேதி ஃப்ராங்க் ரூஸ்வெல்ட் மறுபடியும் அங்கே கொடுத்துருக்காரு, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது, நன்றி கொடுத்துருக்குறாங்க. இதையுமே நாம் அப்ரூவ் பண்ணுறோம். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு 4 கமெண்ட்ஸ் அப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் இந்த வாசிக்கிறப்ப கீழே கமெண்ட்ஸ் ஒன்று இருக்குதுங்க, வாசித்து யார் என்ன சொல்லியிருக்காங்க அதை பார்த்துக்கலாம். நீங்களும் கமெண்ட்ஸ் பண்ணலாம். அப்படியே இந்த போஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் மேலேயே கூட ஷேர் பண்ண முடியும். twitter இருக்குது, facebook லையும் ஷேர் பண்ண முடியும். அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே வந்தீங்கன்னா நம்மளுடைய அந்த youtube யூஆர்எல் இருக்குல்ல, நம்ம வெப்சைட் யூஆர்எல் இருக்குது இல்லையா, அந்த யூஆர்எல்லையும் நீங்கள் காப்பி பண்ணி சும்மா கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். காப்பி பண்ணி அதோட நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? Thank you. அதுக்கு அடுத்ததாக பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வந்த ஒரு கமெண்ட்டு, அதே நம்மளுடைய திரு ஆர்கே சாமி அவர்களுடைய இதுதான். அவருடைய அந்த விவிலிய பகிர்வுக்கு ஆமேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா ரோசரி ஜேம்ஸ்ங்கிறவங்க. இந்த கமெண்ட்டையும் நாம் அப்ரூவ் பண்ணுறோம். தொடர்ந்து கமெண்ட்ஸை எழுதிட்டே இருங்க. அதற்கு அடுத்து பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி நம் எல்லோருக்கும் தந்தை ஒருவரேங்கிற போஸ்ட்டு, அதுவும் திரு ஆர்கே சாமி, திரு ஆர்கே ஆரோக்கியசாமி அவருடைய பங்களிப்பு தான். அதை பார்த்துட்டு நைஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை சொன்னவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஜே டெய்ஸி ராணின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த கமெண்ட்டையும் நம்ம அப்ரூவ் பண்ணுறோம். உங்கள் கமெண்ட் படிக்கிற இந்த போஸ்ட்டை படிக்கிற எல்லோருக்குமே இவங்க இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். தொடர்ந்து உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் வாசிச்சிங்க, பிறரும் வாசிக்க உற்சாகப்படுத்துங்க. எங்களுக்கும் கூட இந்த மாதிரி ஒரு போஸ்ட் போடுறப்போ உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன பண்ணுமென்னா, இவ்வளோ பேர் விரும்புகிறாங்க, நாம் நிறைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நன்றி.
இனிய இதயங்களே, இதுவரைக்கும் நாம் audience ரிசர்ச், நீங்களுடைய நேயர்களுடைய பங்களிப்பு என்னங்கிறத கொடுத்துருக்குறோம். உங்களுடைய பங்களிப்புக்கு மிகவும் நன்றி, வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இதே போல் இனியும் அடுத்த வாரத்தில் நிறைய பேர் நிறைய பங்கெடுத்துக்கிட்டு எங்களை உற்சாகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இன்னொன்று செய்தியும் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. youtube இல் நாம் இதுவரை 2 மில்லியன் வியூஸ் பார்வையாளர்களை நம்ம பார்த்துருக்கிறோம். நம்முடைய எல்லா படைப்புகளும் இதுவரைக்கும் சேர்ந்து 20 லட்சம் பார்வைகள் வந்திருக்கின்றன. மிகவும் நன்றி, எல்லாருக்குமே நன்றி. இன்னும் தொடர்ந்து பாருங்க, நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணுங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில நிறைய மீடியாக்கள் வந்து அது இது ஆ ஊன்னு சொல்லிட்டு நம்மளை உற்சாகப்படுத்துகிற மாதிரி பேசலாம். ஆனால் கடைசியில் அவங்க வந்து நமக்கு உண்மையில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, நாளினுடைய இறுதியில் பார்க்குறப்ப வந்து ஒரு வெறுமை இருக்கலாம், ஒரு பொய்யான செய்தியை கொடுத்துட்ருக்கலாம், ஒரு தவறான செய்தியை கொடுத்துருக்கலாம், உங்களை வந்து ஒரு தவறை நம்ப வச்சிருக்கலாம். அதனால் அவைகளெல்லாம் பார்க்குறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். ரேடியோ வெரிதாஸை பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு இந்த பரபரப்பு அப்படி இப்படி ஆ ஊங்கிறதெல்லாம் இல்லாமல் நேச்சுரலாக, சாதாரணமாக, சமாதானமாக, அமைதியாக உங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகளை கொடுக்க ஆசைப்படுறோம். அதுதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இறை வார்த்தையை கொடுக்கணும், உங்கள் இதயத்தை பதப்படுத்தணும், உங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்தணும், அதே போல் உங்களோட சேர்ந்து பயணிக்கணும், உங்களை பதறாமல் பத்திரமா பார்த்துக்கணும். இவைகளெல்லாம் எங்களுடைய பணியாக இருக்கின்றன. அதனோடு சேர்ந்து இறைவனை உங்களுக்கு அறிவிக்க நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இறைவனையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அமைதியாக, சாதாரண வாழ்க்கையாக, அழகாக வாழறதுக்கு நிறைய முயற்சிகள் எடுங்க. அதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ சொல்லுங்க, அதை நாங்கள் உங்களுக்கு தர ஆசைப்படுறோம். வேற ஒன்றும் கிடையாதுங்க. இணைந்திருங்கள். இது ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் பணி. நான் உங்கள் தோழமை குரு பிரகாஷ். அடுத்த வாரத்தில் அதிக வேண்டிய கமெண்ட்ஸோட உங்களை சந்திக்கிறேன்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.